உச்சநீதிமன்றம் வழங்கியிருக்கு. அது என்ன அப்படின்னா, மின்னணு இயந்திர வாக்குப்பதிவுகளோடு சேர்ந்து இருக்கக்கூடிய ஒப்புகை சீட்டுகளை சரிபார்க்க சொன்ன நூறு சதவீதம் அந்த ஒப்புகை சீட்டுகளை எண்ணணும் அப்படின்னு தொடரப்பட்ட வழக்கில் வந்து உச்சநீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்துருக்கு. அதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அந்த நூறு சதவீத ஒப்புகை சீட்டோடு சரிபார்க்க கோ கோரிய அந்த மனுக்களை எல்லாம் உச்சநீதிமன்றம் தள்ளுபடி செய்திருக்கு. இந்த நீதிமன்ற தீர்ப்பை இன்றைக்கு நீதிபதிகள் சஞ்சீவ் கண்ணா, தீபங்கர் தத்தா அப்படிங்கிற இந்த இரண்டு நீதிபதிகள் வழங்கியிருக்கிறாங்க. அது தொடர்பாக தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஏற்கனவே நம்ம வாக்குப்பதிவு முறை தொடர்பாக பல்வேறு கட்சிகள் விமர்சனங்கள் வச்சுக்கிட்டு இருந்தாங்க. என்ன அப்படின்னா, பழைய வாக்குச்சீட்டு முறைக்கே நம்ம திரும்ப போகணும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அதற்கும் கூட இன்றைக்கு அந்த முறைக்கு போக முடியாது அப்படிங்கிற அளவில் இந்த திட்டவட்டமான தீர்ப்பு என்பது கொடுக்கப்பட்டிருக்கு. இதில் விவிபேட்டை பொறுத்த வரைக்கும் வாக்குப்பதிவில் சில குளறுபடிகளுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அதனால் வந்து வா ஒப்புகை சீட்டுகளை முழுவதுமாக எண்ணணும் அப்படின்னு அரசியல் கட்சிகள் கோரியிருந்தக்கூடிய அந்த கோரிக்கை என்பதும் கூட இன்றைக்கு முடிவுக்கு வந்திருக்கிறது. முழுவதுமாக எண்ண முடியாது அப்படின்னு உச்சநீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்துருக்குறாங்க. இதில் என்ன கவனிக்க வேண்டிய அம்சம் அப்படின்னா, ஏற்கனவே இந்த வழக்கு தொடர்பாக நீதிபதிகள் விசாரணையின் போது ஒரு முக்கியமாக ஒரு ஐந்து கேள்விகளை முன் வச்சுருந்தாங்க. அது என்னென்ன அப்படின்னா, விவிபேட் இயந்திரத்தில் இருக்கக்கூடிய அந்த மைக்ரோ கண்ட்ரோலரை ஒரு முறை மட்டும்தான் பயன்படுத்த முடியுமா, இல்லை மாற்றியமைக்க முடியுமா முடியாதா அப்படின்னு நீதிபதிகள் கேட்டிருந்தாங்க. அதே மாதிரி வாக்குப்பதிவு இயந்திரத்தில் பதிவாகக்கூடிய தரவுகளை எத்தனை நாள் பாதுகாத்து வைக்க முடியும், இயந்திரத்தில் சின்னங்களை பதிவேற்றக்கூடிய பகுதியை எத்தனை நிறுவனங்கள் தயாரிக்கிறாங்க, எவ்வளோ பேர் கொடுக்குறாங்க அப்படிங்கிற கேள்விகள் கேட்டிருந்தாங்க. இப்படி பல ஒரு ஐந்து கேள்விகள் கேட்டிருந்தாங்க. அதற்கு நீதிமன்றத்தில் தேர்தல் ஆணையம் பதில் கொடுத்துருந்தாங்க. அதற்கு அப்ஜெக்ஷன் பண்ண வழக்கறிஞர் பிரசாந்த் பூஷன் அந்த சிப்களை வந்து ஏற்கனவே ஒன்றுக்கு மேற்பட்ட முறைகள் பயன்படுத்த முடியும்னு சொல்லி தகவல் அறியும் உரிமை சட்டத்தில் பதில் கிடைச்சிருக்கிறதாக சொன்னாங்க. இருந்தாலும் நீதிபதிகள் இந்த விவகாரத்தில் அதிகாரப்பூர்வ தகவலாக தேர்தல் ஆணையத்தினுடைய இதை எடுத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இன்னொன்று, ஏற்கனவே இந்த விசாரணை நடக்கும்போது குறிப்பிட்ட சந்தேகத்தின் அடிப்படையில் நாங்கள் தேர்தல் ஆணையத்தை கட்டுப்படுத்த முடியாது அப்படின்னு நீதிபதிகள் சொல்லியிருந்தாங்க. அப்புறம் விசாரணை நிறைவடைந்து தேதி குறிப்பிடாமல் தீர்ப்பை ஒத்திவைப்பதாக குறிப்பிட்டிருந்தாங்க. அந்த நிலையில் இன்றைக்கு தீர்ப்பு என்பது வெளியாகியிருக்கு. நான் முதல்ல சொன்ன மாதிரி இந்த விவகாரத்தில் சில கவனிக்க வேண்டிய விஷயங்கள் என்பது இருக்குது. அது என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, ஏற்கனவே நடைமுறையில் இருக்கக்கூடிய அந்த ஒப்புகை சீட்டு எண்ணக்கூடிய அந்த சரிபார்க்கக்கூடிய முறை, அதாவது ஐந்து பர்சன்டேஜ் மட்டும் என்னன்னா போதும் அப்படிங்கிற அந்த நிலைமை தான் திரும்பவும் தொடரும் அப்படின்னு இந்த தீர்ப்பின் மூலம் உறுதியாகியிருக்கு. முடிவுகளை வெளியிட்டு நாற்பத்தி ஐந்து நாட்களுக்கு இயந்திரங்களை சீல் வச்சு பாதுகாக்கணும் அப்படின்னு இந்த ஜட்ஜ்மெண்ட்டில் சொல்லியிருக்காங்க. ஒவ்வொரு கட்சிக்கும் அந்த சின்னத்தோடு கூடிய பார்கோடை வைக்க முடியுமா அப்படிங்கிறத பற்றி முடிவெடுத்து சொல்லுங்கள், ஆராய்ந்து சொல்லுங்கள் அப்படின்னு நீதிபதிகள் கேட்டிருக்காங்க. அதே மாதிரி இயந்திரத்தில் சின்னம் ஏற்றக்கூடிய அலகு என்பதும் சீல் வைக்கப்படணும் அப்படின்னு ஜட்ஜ்மெண்ட்டில் நீதிபதிகள் சொல்லியிருக்காங்க. இது இல்லாமல் மைக்ரோ கண்ட்ரோலர் யூனிட்டை பயன்படுத்தக்கூடிய சிப்பை பொறியாளர்கள் குழு தான் சரிபார்க்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதற்கு முன்பு ஏதேனும் முடிவுகள் அறிவிக்கப்பட்டு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் இரண்டு நாட்களுக்குள்ளாக அந்த சம்பந்தப்பட்ட வேட்பாளர், அதாவது இரண்டாவது மூன்றாவது இடம் பெறக்கூடிய அந்த வேட்பாளர்கள் வந்து ஒரு தொகை கட்டி, தேர்தல் ஆணையத்தில் ஒரு தொகை கட்டி அந்த குறிப்பிட்ட இயந்திரத்தை சரிபார்ப்பதற்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படி அந்த விண்ணப்ப விண்ணப்பத்தை ஏற்றுக்கொண்டு தேர்தல் அதிகாரி என்ன பண்ணலாம் அப்படின்னா அந்த இயந்திரத்தை பொறியாளர்கள் குழுவை கொண்டு சரிபார்க்கலாம். அப்படி சரிபார்க்கும் போது அந்த வேட்பாளரும் அவரை சார்ந்த அந்த அரசியல் கட்சியை சார்ந்தவர்களும் அந்த சரிபார்க்கக்கூடிய அந்த நிகழ்வின் போது இருக்கலாம். ஒருவேளை அந்த இயந்திரத்தில் குளறுபடிகள் இருந்தால் வேட்பாளர் கட்டிய தொகை திரும்ப தரப்படும் அப்படின்னும் ஜட்ஜ்மெண்ட்டில் நீதிபதிகள் குறிப்பிட்டிருக்காங்க. அதாவது இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் இப்போது இந்த ஜட்ஜ்மெண்ட் என்பது வந்திருக்கு. அதனால் நம்ம இன்னும் மீண்டும் பழைய வாக்குச்சீட்டு முறைக்கே போக போகிறதில்லை அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. ஒப்புகை சீட்டை எண்ணுவது என்பது நூறு சதவீதம் வாய்ப்பு இல்லை, ஐந்து சதவீதம் மட்டும் எண்ணுனா போதும்னு ஜட்ஜ்மெண்ட்டில் குறிப்பிட்டிருக்காங்க. இது இல்லாமல் கூடுதலான ஒரு அம்சமாக நம்ம பார்க்க பார்க்கப்பட வேண்டியது என்ன அப்படின்னா, இயந்திரத்தை சரிபார்ப்பதற்கான ஒரு வாய்ப்பு என்பது இதன் மூலம் ஏற்பட்டிருக்கிறது. மொத்தத்தில் இந்த ஜட்ஜ்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் என்ன அம்சங்களை நாம் கவனிக்க வேண்டியது இருக்குது அப்படின்னா, தேர்தல் வாக்கு முடிவுகள் அறிவிக்கப்பட்ட பிறகும் கூட அந்த வாக்கு இயந்திரத்தை பரிசோதித்து பார்ப்பதற்கான ஒரு ஏற்பாடு என்பது ஏற்பட்டிருக்கிறது. அதற்கு ஒரு தொகை கட்ட சொல்லியிருந்தாலும் அப்படி ஒரு அம்சம் இதற்கு முன்பு இல்லை. வழக்கு தொடர்ந்து அதற்கு தான் போக வேண்டியதாக இருந்தது. இப்போது நீதிமன்றமே அதற்கான ஒரு வாய்ப்பை கொடுத்திருக்கு. முதல்ல சொன்ன மாதிரி மீண்டும் பழைய வாக்குச்சீட்டு முறைக்கு என்பது நாம் போக போவதில்லை என்பதும் தெரிந்திருக்கிறது. இந்த இந்த தீர்ப்பு இதைத்தான் குறிப்பிட்டிருக்கிறது. இன்னும் அடுத்தடுத்த கட்ட தேர்தல்கள் என்பது இருக்கிறது. வாக்கு முடிவின் போது என்ன மாதிரியான விஷயங்கள் வரப்போகுது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இருந்தாலும் இன்றைய இந்த தீர்ப்பு என்பது ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த தீர்ப்பாகத்தான் பார்க்கப்படுகிறது. மேற்கொண்டு இது தொடர்பாகவும் இன்னும் பல வீடியோக்களை நம்ம நிறைய பேசலாம். மீண்டும் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். மிக்க நன்றி.